வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமுல்லை வாயல், சென்னை திருமுல்லை வாயல் இருக்கு பார்த்தீங்களா, ஆவடி பக்கத்தில். அங்கே வந்து வெங்கடேஷ் ரம்யா சொல்லி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க குழந்தை வந்து போன மாதம் வந்து இருபத்தெட்டாந்தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாந்தேதி மேலேருந்து தவறுதலாக விழுந்துருச்சு. அது விழுந்த உடனே அதை வந்து அங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற வந்து ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஒரு மிரக்கல் தான் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். கஷ்டப்பட்டு க புத்தாலித்தனமாக நல்லா குழந்தைய கீழே விழாமல் காப்பாற்றிட்டாங்க. அந்த அங்கே இருந்த குடியிருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொருத்தரும் வந்து கீழே பெட்ஷீட்லாம் பிடிச்சி அப்படிலாம் வச்சு காப்பாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காப்பாற்றிட்டு அந்த குழந்தை வந்து இப்போ சேஃபாக நல்லபடியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னென்னா, அந்த குழந்தையோட அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து பெரிய ஷாக்காக இருக்குது. குழந்தைய காப்பாற்றிடுச்சு, குழந்தை வந்து பழச்சிச்சு, ஆனால் அம்மா இறந்துட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருமுல்லை வாயில்னு சொல்லிட்டு சென்னையில் ஆவடி பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் இருக்காங்க, வெங்கடேஷ் ரம்யா சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து ஒரு ஏழு மாதம் கை குழந்தை, தவழ்கிற குழந்தை வந்து வயசில் வந்து இருக்குது குழந்தை. அந்த குழந்தை வந்து என்ன ஆகுதுன்னா, அன்றைக்கி வந்து சண்டே, நாலாவது மாடியில் அவங்க இருக்கிறாங்க. நாலாவது மாடியிலேருந்து அந்த குழந்தை வந்து தவறுதலாக வந்து அப்படியே ரெண்டாவது மாடியில் விழுந்துருது. விழுந்தா எப்படின்னா, அவங்க வந்து சன்ஷேடுக்காக பிளாஸ்டிக்கில் வந்து சன்ஷேடு மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் வந்து அதில் விழுந்தது அந்த குழந்தை. விழுந்தோன்னா டக்குனு யாருக்குமே ஒன்றுமே புரியல. எதிர்த்தாப்புல இந்த ஃப்ளாட்டில் இருக்கவங்களாம் பார்த்து ஏதோ விழுந்ததுன்னு சொல்லி சத்தம் கேட்டுச்சுன்னா, அவங்க வீட்டு தான் ஏதோ வந்து கேஸ் மாட்டிருக்கிறோம், அதுதான் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி சத்தம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. பார்த்தா உண்மையில சொல்லி எதுக்கு பார்த்தா அந்த ஃப்ளாட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. பார்த்தா ஒரு குழந்தை வந்து அந்த சன்ஷேட் இருக்குல்ல, அந்த அந்த பிளாஸ்டிக் சன்ஷேட் மேலே அப்படியே தவழ்ந்து அப்படியே தவழ்ந்துட்டு இருக்குது. அப்படியே மெதுவாக அப்படியே வழுக்கிட்டே வந்து இருக்குது. அதை பார்த்து என்னதுன்னு புரியும் இவங்களாம் ஒரே உள்ள கத்த ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சோன்னே என்ன இதுன்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து போய் செகண்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லேருந்து காப்பாற்றலாம் பால்கனி போய் சொல்லி பார்த்தா அந்த வீட்டில் பூட்டி இருக்குது, அவங்க வெளில போயிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து அப்படியே பால்கனியில் ஏறி அது வழியாக வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து கையை வச்சு அந்த குழந்தைய வந்து பத்திரமா காப்பாற்றிடுறாரு. இன்கேஸ் கீழே விழுந்தால் கூட எப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுற போகிறப்ப அவங்க திங்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. அது பெட்ஷீட்டு பெட்லாம் கொண்டாந்து வச்சு கீழே வச்சு ரெடியாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பிடிச்சோன்னே குழந்தைய அவரே ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் காப்பாற்றுறாரு ஒருத்தர். காப்பாற்றுனா அதை கொண்டாந்து வச்சு எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதில் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்லாம் காட்டல, நியூஸ் சேனலில் வந்து நானும் பார்த்தேன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்கள ரெண்டு லேடிஸ் காமிச்சாங்க. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்கணும், என்னத்தை பார்த்துக்கிறாங்க போகிறோன்னு அந்த அம்மாவை பற்றி குறை சொல்லிட்டே இருந்தாங்க. பக்கத்தில் இன்னொருத்தவங்க நின்னாங்க. அவங்க சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை ரொம்ப குழந்தைய அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பாங்க, அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஆசைப்பட்டாங்க, அவங்க என்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு குழந்தை நல்லபடியாக பார்க்கணும்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை அவ்வளோ ஜாக்கிரதையாக அவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க இப்படி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சொல்கிறதே இப்போ கான்ட்ரடிக்டாக இருப்பாங்க.
அப்படின்னு சொன்னோன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்களாம். கொண்டு போய் பார்த்து ஸ்கேன்லாம் எடுத்து எல்லாம் பார்த்து டெஸ்ட் பண்ணி எல்லாம் பார்த்து குழந்தை வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து என்ன பிரச்சனைன்னு தெரில. ஒரு ஒரு ப பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, சொந்த ஊர் வந்து காரமடை, அங்கே போயிட்டாங்க. குழந்தைங்கள ரெண்டு குழந்தைங்க, இது ரெண்டாவது குழந்தை. குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் கூப்பிட்டு அந்த பொண்ணோட அம்மா வீடு இருக்குது, அங்கே போயிட்டாங்க. போயிட்டு அங்கே இருந்துட்டு இருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ் அங்கே இருந்துருக்குறாங்க. ஒரு போன வாரம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட அம்மா வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, தூக்கு போட்டு செத்து போயிடுறாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. இது என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து விழுந்துட்டு வந்தப்போ நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ், எந்த SOCIAL MEDIAவில் போட்டிருந்தாலும் அது கீழே கமெண்ட்ஸை பாருங்க. அதில் எக்கச்சக்கமான பேர் வந்து பாதி பேர் வந்து இது மாதிரி நல்ல விதமாக சொன்னாங்க, குழந்தை பொழைச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடவுளோட குழந்தை காப்பாற்றி ரொம்ப மிரக்கல் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தையோட அம்மா சரி கிடையாது, பேரண்ட்ஸ் சரி கிடையாது, அம்மா கண்ணா அப்படின்னு பேசுறாங்க. நீங்கள் படிச்சா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ இதாக வந்து தப்பு தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அந்த குழந்தைய வந்து இவங்க சரியாக வேணும்னே போட்ட மாதிரியும், எதனால் போட்டால் வேணும்னே தான் போட்டிருப்பாங்க, அப்படி இப்படி இப்படி ரொம்ப மட்டமாலாம் பேசினாங்க. இதெல்லாம் வந்து பேசுகிறப்ப இந்த இது இன்டர்வியூ கொடுத்தவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ளஸ் வந்து அவங்க தெரிஞ்சவங்க, அந்த ஃப்ளாட்டில் வந்து சொந்தக்காரங்க எல்லாமே நிறைய எல்லாருமே தான் ஒரு மாதிரி பேசியிருக்கிறாங்க போல இருக்குது. அதனால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வந்து சில பேருக்கு வந்து சில அம்மாவுக்கு வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்கும், ரொம்ப டிப்ரெஷன் ஜாஸ்தியாக இருக்குமா. அப்படி இருக்க பட்சத்தில் இதுவும் வந்து விழுந்தப்ப அந்த குழந்தை விழுந்தப்ப அந்த அந்த அம்மா வந்து எவ்வளவு துடிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம ஒரு சாதாரண இல்லை, ஒரு நிமிஷம் நம்மளுக்கே என்ன அப்படி ஸ்டன் ஆயிடுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அந்த குழந்தை விழுந்ததுக்கப்புறம் எங்கே அப்பா அம்மாலாம் வரவே இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் என்னன்னா, இது மாதிரி வந்து குழந்தைய வந்து மேலே வச்சுட்டு அந்த குழந்தைய வச்சுட்டு அவங்க வந்து பால்கனியில் வந்து மாப்பு எடுக்க குனிஞ்சிருக்கிறாங்க போல இருக்கு. அந்த குழந்தை ஏழு வயசு குழந்தை திமிரும் போகும், நம்ம பார்த்துருக்குறோம் குழந்தைங்கன்னா. அப்படி எடுக்க போகிற சமயம் திமிரி அப்படியே பொத்துன்னு விழுந்தோன்னா அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல போல இருக்கு. அவ்வளோ ஸ்டன் ஆகிட்டாங்க. என்ன போய் குழந்தைய காப்பாற்ற போக ஒன் எப்படி ஸ்டன் ஆகிட்டாங்க போல இருக்கு, வர வரல. அதுக்கப்புறம் நம்மளுக்கு காமிச்சது இவ்வளோதான். ஸோ அந்த அம்மா வரல போல நம்மளுக்கு தெரியாது. இது கூட எப்படி தெரியுமா, ஒரு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு பேட்டி கொடுத்தது அப்பயே. அந்த அம்மா இறந்து போகிறப்பல அந்த குழந்தை விழுந்தப்ப ஒரு பொண்ணு வந்து பேட்டி கொடுத்தது எப்படின்னா, நான் தான் வந்து அந்த இதை வந்து வீடியோ எடுத்தேன், நான் எடுத்து நான் தான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் ஒரு அவேர்னஸ்க்காக நான் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்து போட்டேன். அதை வந்து யாரோ எடுத்து SOCIAL MEDIA எல்லாத்துலேயும் ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் அப்படின்ட்டு நிறைய பேர் யாரோ போட்டிருக்கிறாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இதுவே ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு போடுறதே ரொம்ப தப்பு. ஏன்னா அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எந்த விஷயம் நடந்தாலும், ஒரு சண்டையோ, அடிதடியோ, கொலை, இப்போ கொலை நடந்தால் கூட எல்லாமே வந்து உடனே வீடியோ தான் எடுக்கிறாங்க. எது நடந்தாலும், யாராவது ஒருத்தர் கடிக்க வந்துச்சு போச்சு, எதுவாக இருந்தாலும் உடனே வீடியோ எடுத்து SOCIAL MEDIAவில் போடு, வீடியோ எடுத்து SOCIAL MEDIA போடு, அதாவது லைக்ஸ் வருதா, ஃபாலோவர்ஸ் வராங்களா, அப்படி தான் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு இந்த பொண்ணு எடுக்காமல் இருந்தால் பிரச்சனையாக இருந்திருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது பொண்ணு போட்டு ஸோ இல்லை கமெண்ட்ஸ் சொன்னால தான் அவங்க இறந்தாங்க. ஆனால் அதுவும் ஒரு ரீசன். அந்த கமெண்ட்ஸ் வந்து திட்டினாங்க போனால் எல்லாத்தையும் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படிலாம் சொன்னால் தான் அந்த பொண்ணு வந்து இறந்ததுன்னு சொல்லலை. இருந்தாலும் அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reason. ஏற்கனவே மன உளைச்சல் இருந்து குழந்தைய போட்டுட்டோம். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணுறவங்களும் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்குமா, ஜாக்கிரதை, மறுபடியும் இப்படி போட்டுறாத பண்ணாத அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். யார் என்ன சொன்னால் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க, அங்கே இருக்கிறவங்க பக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து குழந்தைய நல்லா தான் பார்த்துப்பாங்க, குழந்தைக்கு தெரியாதா? அதான் நானும் கேட்குறேன், குழந்தைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து தெரியாதா குழந்தைய எப்படி பார்த்துக்கணும் போகணும்னு சொல்லிட்டு? தவறுதலுங்கிறது நடக்க தான் செய்யும். எவ்வளோ இது இல்லைங்க, எவ்வளோ விஷயம் ஆக்சிடென்ட் நடக்குது, எல்லாமே நடக்குது. அது நடந்ததுக்கப்புறம் ஏன் இப்படி பண்ணோம் போனோம் கேள்வி கேட்கறதுல பிரயோஜனம் கிடையாது. ஸோ அந்த அம்மா வச்சிருக்காங்க அந்த குழந்தைய, அதை திமிரி அப்படியே விழுந்திருக்குது. விழுன்னு நினைக்கல, குழந்தைய விஷயம் அவங்க சொல்கிற பாயிண்ட் வந்து பால் மாப்பு எடுக்க போயிருக்கிறாங்க, அப்படியே தவறி விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் அது வந்து இங்கே விட அவங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. தடால் விழுந்தோடனே ஷாக் ஆகிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்களே இல்லைன்னு நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா காட்டலை. அதுக்கப்புறம் விழுந்தது அந்த ரெஸ்கியூ பண்ணதை மட்டும் தான் காமிச்சாங்க ஒழிய அம்மா அப்பா வந்தாங்களா அப்புறம் அதெல்லாம் நம்மளுக்கு காமிக்கல டிவியில். ஸோ அதை தெரியாமையே ஏன் அம்மா அப்பா வரல போல, ஏன் அவங்க வந்து கதறி எல்லாரையும் கூப்பிடல, காப்பாற்ற சொல்லி ஏன் கேட்கல, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு என்னங்க, ஒருத்தர் பர்சனல் லைஃப் அவங்க பார்த்துக்கிறாங்க. இது நம்ம ஏன் வந்து ஆயிரத்தெட்டு அதில் போய் விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்லி இப்படி இப்படி நம்ம எதுக்கு சொல்லணும்? நம்மளுடைய ஐடியாஸ்லாம் ஏன் திணிக்கணும்? இது ஃபஸ்ட்டு தப்பு தானே. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து ஒரு பொது பிரச்சனைன்னு வச்சுங்களேன், பொது பிரச்சனையாக ஜல்லிக்கட்டு வந்தது, விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க போயிட்டு, அதெல்லாம் பொது பிரச்சனை, நம்ம குரல் கொடுக்கலாம், எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்தா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி குரல் கொடுத்தா அது நியாயம். ஆனால் ஒருத்தர் பர்சனல் லைஃப்பில் வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியாமே நம்ம வந்து பேசக்கூடாது. ஒரு படத்தில் இப்படி தான் கவுண்டமணி கேட்பாரு, ஒருத்தரை போட்டு எல்லாரும் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ போய் வந்து ஏன்டா அடிக்கிற அவருன்னு கேட்டால், தெரியலங்க எல்லாரும் அடிச்சாங்க நானும் அடிச்சேன் பாரு. அது மாதிரி தான் இருக்கும். நான் கண்ணால் கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி அந்த படத்துலையும் வர மாதிரி எல்லாரும் போட்டாங்க நானும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வந்துச்சா உடனே வந்து அதுக்கு மீம்ஸ் போடுறது, அதை பற்றி தப்பு தப்பாக பேச, பொதுவாக காமெடியாக போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பர்சனல் லைஃப்பில் போய் இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்கள்? இதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது எந்த விஷயமா நடந்தாலும் மற்றவங்க ஆயிரம் பேர் சொல்கிறப்ப நமக்கு எவ்வளோ வலிக்கும், அதை ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து டிப்ரெஷன் ஜாஸ்தியாக இருந்தது. இது வீட்டுக்கு ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருந்தாங்களாம். டாக்டர்கிட்ட போய் கவுன்சிலிங்லாம் போயிருந்தாங்களாம். இங்கே இருக்கவே முடியல அப்படின்னு போயிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். இங்கே வந்து இருக்க முடியாமல் என்னென்ன பேசுனாங்களோ ஏதுவோ எல்லாத்தையும் பார்த்து தனியாக அவங்களால வந்து சமாளிக்க முடியாமல் தான் அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயும் திருப்பி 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 அந்த இது வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா கூட எல்லாத்தையும் அவங்க பார்த்துறாங்க. ஆல்ரெடி திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கப்ப எல்லாரும் பார்க்க தான் நம்மளுக்கு தோணும். நம்ம அறியாமையே பார்த்துருவோம். பார்த்து அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி அந்த அம்மா வந்து தற்கொலையே பண்ணிட்டாங்க. இப்போ யாருக்கு என்ன லாபம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ அவ்வளோ பேர் பேசி பேசினவங்களுக்கும் தெரியும், கமெண்ட் போட்டவங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியுங்க. நம்ம எல்லாரையும் சொல்லலை, போட்டவங்க தான் சொல்கிறோம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவான விஷயத்துக்கு குரல் கொடுக்க தப்பு இல்லை, நல்ல பிரச்சனை தீரட்டும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒருத்தர் பர்சனலாக ஒரு இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி என்ன ஏது கருப்பா சபா கூட தெரியாது. ஏதோ ஒருத்தவங்க எடுத்து வந்து வந்துருச்சு, அந்த வீடியோ ஒன்று வந்துருச்சு, நியூஸ் சேனலில் வந்துருச்சு, இல்லை எதுலேயோ விட்டு இது SOCIAL MEDIA வேறு எதுலேயோ வந்துருச்சு, அதை பார்த்துட்டு உடனே தப்பு தப்பு தப்பாக சொல்லி சொல்லி கமெண்ட் போடி, அது ரொம்ப வல்கராக ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி அப்படி நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ தப்பாக சொல்கிறப்ப ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க, அந்த குழந்தைய விட்டுட்டோமே சொல்லிட்டு மறுபடியும் இப்போ நடந்துருமோ போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனநிலை இருக்கு. ஏன்னா கவுன்சிலிங்லாம் போயிருக்காங்கன்னா அந்த அளவு மனநிலை இருந்திருக்கு அவங்களுக்கு. அதனால தான் அவங்க வந்து அவ்வளோ டிப்ரெஸ்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற ரொம்ப வந்து அவங்களுக்கே வந்து பயம் வந்துச்சோ என்னவோ தெரியல, நம்ம பண்ணிடுவோம்னு நினச்சோ இல்லை எல்லாருமே சொல்கிறாங்களே ஏன்டா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட லைஃப் என்னங்காச்சு? ரெண்டு குழந்தைங்க யார் பாப்பா சொல்லுங்கள்? இப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் போட்டவங்க ஐயோ தப்பாக போட்டுமே இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்லி, சில பேர் நாலு நாள் வருத்தப்பட்டு அஞ்சாவது நாள் அடுத்த யாராவது வந்த விஷயம் வந்தால் உடனே போடு, ஒரு இதை கமெண்ட்டை போடு அப்படின்னு சொல்லி போடுறது. இதே தாங்க போயிட்டுருக்கு. மெயினாக யாரை சொல்கிறது பாருங்க, ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறதே ஃபஸ்ட்டு தப்பு. என்ன அவேர்னஸ்க்கு வாயில சொல்லிட்டு போகிறோம். அந்த நேரத்தில் நம்மளுக்கு பார்க்குறப்ப ரொம்ப ஷாக்கிங்காக பத பதன்னு இருக்கும். என்ன பண்ணுறது, ஐயோ அப்படி தான் இருக்கும். உடனே செ கேமராவை எடுத்து செல் எடுத்து உடனே வீடியோ எடுத்து போடணுங்கிறது என்ன அதில் பெருமை? இப்போ அது போட்டனால எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு பாருங்க. இல்லைன்னா இது யாரும் வீடியோ எடுக்கலைன்னா அப்புறமா வந்திருப்பாங்க போயிருப்பாங்க. ஸோ வாயில தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இது வந்து தெரிஞ்சிருக்காது என்ன நடந்து எதுன்னு தெரிஞ்சிருக்காது. ஸோ அவங்க லைஃப் ஆச்சும் ஒழுங்காக அந்த அம்மா வச்சும் உயிரோடு இருந்திருப்பாங்க. இது மாதிரி எல்லாரும் சொல்கிறத தான், நீ என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கும் நானும் வந்து நாலு பேர் சொல்கிறத பேட்டியெல்லாம் கேட்டு நானும் சொல்கிறேன். நான் சொல்கிறதே சில தப்பாகவே இருக்கட்டும், இல்லை அப்படின்னு சொன்னால் கூட எதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு ஒரு ரீசன், இது ஒன் ஆஃப் the reason. வேறு ரீசன் கூட இருக்கலாம், இருந்தால் இது ஒன் ஆஃப் the reason, புரியுதுங்களா? அப்படி வந்து அந்த குழந்தைய வந்து வேணும்னே கொல்லணும் போகணும் பிடிக்காம ஏன் போய் சூசைட் பண்ண போகிறாங்க, புரியுதுங்களா? இது பத்து நாள் நம்ம ஊரில் எப்பவுமே ஒரு விஷயம் எடுத்தால் ஒரு வாரம் பத்து நாள் பேசிட்டு அப்புறம் மறந்துடுவாங்க. மறந்துட்டு அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்க. அடுத்தது என்ன பிரச்சனை அதுதான் பார்ப்பாங்க, இது யாரும் மறந்துடுவாங்க. ஸோ அப்படி போட்டு அப்படி உண்மையிலேயே அந்த அம்மா சரி வேணும்னே தான் பண்ணியிருந்தா கூட அவங்க ஒரு வாரம் பத்து நாள் முடிஞ்ச போனோம் அவங்க வேறுக்கு வேலையை பார்க்க வேண்டியது தானே, புரியுதுங்களா? அதுவும் அந்த குழந்தை வந்து பாருங்க, நாலாவது மாடியிலேருந்து எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை, நாலாவது மாடியிலேருந்து ஒரு குழந்தை ரெண்டாவது மாடியில் விழுந்திருக்கு. கீழே விழுந்தாலும் போச்சு, இல்லை வேற எங்கேயோ விழுந்தா போச்சு. கரெக்டாக சன்ஷேட் மேலே, பிளாஸ்டிக் சன்ஷேட் மேலே போயிட்டு அதுவும் வழுக்கி கீழே விழாமல் மற்றவங்க கண்ணில் பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றுற அளவுக்கு ஆயுசு கெட்டியாக இருந்திருக்கு. இப்படிப்பட்ட குழந்தைய வந்து அந்த அம்மா பண்ணது ஒரு விதத்தில் தப்பு தான். என்ன தெரியுமா, இப்படி நடந்ததுக்கு அப்புறமும் நடந்து போச்சு. இனிமேல் படித்தவங்க ரெண்டு பேரும் ஐடி செக்டரில் வந்து வேலை பார்க்குறாங்க. அது படித்தவங்க கவுன்சிலிங்லாம் போய் அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஒரு மாதிரி வந்து எல்லாம் சொல்லி எல்லாம் அம்மா ஒ- ஒரு பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு மேலே யாரும் ஆறுதல் சொல்ல முடியாது, ஹஸ்பண்டுக்கு மேலே யாரும் ஆறுதல் சொல்ல முடியாது. அவங்களாம் சொல்லி பத்திரமா பார்த்துட்டு அந்த அம்மா வந்து அதுலேருந்து மீண்டு வந்து ரெண்டு குழந்தைகள் நினச்சி இருந்திருக்கணும். அதை நினைக்காம அவங்க வந்து பண்ணது, அது பண்ணதும் தப்பு தான். இந்த குழந்தைங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை என்ன ஆகுது பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, அதையும் பார்க்கணும். ஸோ இனிமேலாச்சும் நம்ம வந்து இது மாதிரி வந்து SOCIAL MEDIAவில் வந்து ஒருத்தரை பற்றி தெரிஞ்சோ தெரியாமையோ அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் ஒருத்தரோட பர்சனல் லைஃப்பில் நம்ம இன்டர்வியூ பண்ணுறது இன்டர்ஃபியர் பண்ணவே கூடாதுங்க. ரொம்ப என்னுடைய கருத்து அது. நீங்கள் வந்து எப்படின்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.